அனைவருக்கும் அன்பான வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்காக ஓர் புத்தாண்டு கவிதையோடு வந்திருக்கின்றேன். நான் ஆர்ஜே தயாளினி சிவநாதன். புத்தாண்டே வந்துடுவாய், புதுப்பொலிவு தந்திடுவாய், இத்தரை மீதினிலே இன்னல்கள் போக்கிடுவாய். புத்தாண்டே வந்துடுவாய், புதுப்பொலிவு தந்திடுவாய், இத்தரை மீதினிலே இன்னல்கள் போக்கிடுவாய். சத்தியத்தின் பாதையிலே சாதிக்க தூண்டிடுவாய், சத்தியத்தின் பாதையிலே சாதிக்க தூண்டிடுவாய். சித்தமே சிறந்து சீர்பெற்றிட வைத்திடுவாய், சித்தமே சிறந்து சீர்பெற்றிட வைத்திடுவாய். அன்பென்ற ஆயுதமே அகிலத்தை வெல்லுமென்ற பொன்னான சிந்தனையை புகட்டிடுவாய் யாவர்க்கும். அன்பென்ற ஆயுதமே அகிலத்தை வெல்லுமென்ற பொன்னான சிந்தனையை புகட்டிடுவாய் யாவர்க்கும். துன்பங்கள் கண்டதும் தூர விலகிடாமல் என்றுமே துணிவுடன் ஏற்றம் காண வைப்பாய். துன்பங்கள் கண்டதும் தூர விலகிடாமல் என்றுமே துணிவுடன் ஏற்றம் காண வைப்பாய். இல்லாதோர் என்போர்க்கு இரக்கம் காட்டியே வல்லமை கொண்டிட வழிபல காட்டிடுவாய். இல்லாதோர் என்போர்க்கு இரக்கம் காட்டியே வல்லமை கொண்டிட வழிபல காட்டிடுவாய். சொல்லும் வார்த்தைகள் செயலாய் யாக்கிட, சொல்லும் வார்த்தைகள் செயலாயாக்கிட நல்லதோர் வழியை நயந்திட வைத்திடுவாய், நல்லதோர் வழியை நயந்திட வைத்திடுவாய். இளையோர் என்போர் எதிர்கால சிப்பிகள், இளையோர் என்போர் எதிர்கால சிப்பிகள், தழைக்கும் பயிராய் தரணியில் காத்திடுவாய், தழைக்கும் பயிராய் தரணியில் காத்திடுவாய். விளையும் பாதகங்களை விரட்டியே அழித்திடுவாய், விளையும் பாதகங்களை விரட்டியே அழித்திடுவாய். முளைத்திடும் களைகளை முற்றாக நீக்கிடுவாய், முளைத்திடும் களைகளை முற்றாக நீக்கிடுவாய். முதியோர் இல்லங்கள் முகிழ்வதை தவிர்த்திடுவாய், முதியோர் இல்லங்கள் முகிழ்வதை தவிர்த்திடுவாய். கதியில்லை என்போர் கவலைகளை போக்கிடுவாய், கதியில்லை என்போர் கவலைகளை போக்கிடுவாய். விதியென்று உழல்வோர்க்கு வினைகளை அகற்றிடுவாய், விதியென்று உழல்வோர்க்கு வினைகளை அகற்றிடுவாய். நதி போல நம்பிக்கையை நாளும் மூட்டிடுவாய், நதி போல நம்பிக்கையை நாளும் மூட்டிடுவாய். புத்தாண்டே வந்திடுவாய், புதுப்பொலிவு தந்திடுவாய், இத்தரை மீதினிலே.